இந்த பதிவில் பாருங்க, இந்த பதிவில் இது வந்து 2024 டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2024இல் கேட்ட அசல் வினாத்தாள் இது. இதில் வந்து 126வது கேள்வி. இந்த கேள்வி போடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 2024 126வது கேள்வி. ஒருவர் 12,000த்தை 5% கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக அவர் எவ்வளவு பெறுவார்? இதுதான் கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வந்து ரூபாய் 13,200, ஆப்ஷன் பி வந்து ரூபாய் 13,430, ஆப்ஷன் சி வந்து ரூபாய் 13,230, ஆப்ஷன் டி வந்து ரூபாய் 12,600. இது இதிலே கொடுத்துட்டாங்க. கேள்வியில பாருங்க, கூட்டு வட்டின்னு கொடுத்துட்டாங்க. இது போல கேள்வி கொடுத்தா இதுல இருந்து நம்ம அசல்னா என்ன, வட்டி வீதம் என்ன, காலம் என்னன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல பாருங்க, ஒருவர் 12,000த்தைனா 12,000 தான் அசல். அப்ப பி ஈக்குவல் டு 12,000. அங்க பாருங்க, 5% கூட்டு வட்டி வீதத்தில் ஏன் கொடுத்துட்டாங்க. கூட்டு வட்டி வீதம்னா இந்த சதவீதம் போட்டா இதுதான் வட்டி வீதம். இப்போ வட்டி வீதம்னா rate of interest. R equal to 5. அடுத்தது 2 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. 2 ஆண்டுகளுக்குன்னா n equal to 2. இப்படி வந்து நாம் எடுத்து எழுதிக்கணும். எழுத்துல இருக்கிறத நம்பரா எடுத்து எழுதிக்கணும். இப்போ நம்மளுக்கு பி தெரியுது, என் தெரியுது, ஆர் தெரியுது. ஏற்கனவே நம்ம தனி வட்டி என்ன போட்டோம்னா SI simple interest equal to PNR by 100. அதுலேயும் பி வரும், என் வரும், ஆர் வரும், 100 வரும். அது தனி வட்டி. இது வந்து கூட்டு வட்டி. இந்த கூட்டு வட்டிக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா எழுதுறோம் பாருங்க. இதில் A equal to P into 1 plus R by 100 the whole power n. இதுதான் வந்து கூட்டு வட்டிக்கான சூத்திரம், ஃபார்முலா. இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணாதான் நம்ம வந்து கணக்கு போட முடியும். இப்போ இதில் எழுதுறதுக்கு இடம் இல்லை, வாயில சொல்கிறேன் பாருங்க. ஏனா அமௌண்ட், அமௌண்ட்னா மொத்த தொகை. பினா பிரின்சிபல் வந்து அசல். இது ஃபார்முலா வரக்கூடிய ஒன்று. ஆர்னா வட்டி வீதம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பை 100 வந்து கான்ஸ்டன்ட். என் வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ், ஆண்டுகள். இதான் நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்க, போட்டிருக்கோம். பி வந்து 12,000, ஆர் ஈக்குவல் டு 5, என் ஈக்குவல் 2. இந்த வேல்யூ அப்படியே அப்ளை பண்ணுங்க. பண்ணீங்கன்னா ஏ ஈக்குவல் டு பி எவ்வளோ? 12,000.
12,000 இன்ட்டு இங்கே பாருங்க, 1 ப்ளஸ் ஆர் எவ்வளோ? 5. 5 டிவைடட் பை 100, இந்த ஹோல் பவர் என் எவ்வளோ? 2. அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. அந்த எழுத்துக்கெல்லாம் என்ன போடுறோம்? பி வந்து அமௌண்ட் தான் கண்டுபிடிக்கிறோம். ஏன்றதை கண்டுபிடிக்கனால ஏ போட்டுக்கிறோம். பி வந்து 12,000, இது 1 ப்ளஸ் ஆர் வந்து 5, 100, என்னுக்கு பதில் 2 போட்டோம். இப்போ சுருக்குனா நம்மளுக்கு மொத்த தொகை கிடைச்சிரும். இப்போ இங்கே பாருங்க, சுருக்குங்க. இந்த 12,000 போட்டுங்க. போட்டுட்டீங்கன்னா இது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பழைய பதிவை பார்த்தீங்களா? தெரிஞ்சவங்க இப்போ தெரிஞ்சுங்க, தெரியாதவங்க புரிஞ்சுங்க. இங்கே பாருங்க, இப்படி பெருக்கணும். 100, இந்த 100ஐயும் 1ஐயும் பெருக்கணும். 100 இன்ட்டு 1 100. இது கூட 5 கூட்டினா 105 வகுத்தல் 100, அவ்வளோதான். 105 வகுத்தல் 100, இங்கே இருக்கிற ஹோல் ஸ்கொயர் இப்படி எழுதிட்டோம். இப்போ நம்ம ஈஸியாக தெரியுது, இது வந்து 5ஆல் வகுப்படும் இல்லையா? இது 105, இது 100, 5ஆல் வகுப்படும். அதனால அடிச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 21 5 105, 20 5 100. இப்படி அடிச்சுட்டா இங்கே பாருங்க, அடுத்த ஸ்டெப் தெரியும் பாருங்க. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இங்கே 12,000, இந்த பிராக்கெட்னா இன்ட்டுன்னு அர்த்தம், பெருக்கல்னு அர்த்தம். அதை கேன்சல் பண்ணோம்னா இன்ட்டு போட்டுங்க, பெருக்கல். இங்கே என்ன இருக்குது? 21 வகுத்தல் 20, 20 இந்த ஹோல் ஸ்கொயர் இருக்குது. இது சுருக்கணுமா ஆன்சர் கிடைச்சிரும். இது என்ன பண்ணி விவரம் தெரியாமல் போயிட்டு 21 ஸ்கொயர் 21 21 பெருக்கி போட்டு கீழே 20 ஸ்கொயர் 20 20 பெருக்கி போடாதீங்க. போட்டால் மொத்த நம்பர் அதிகமாகிடும், அப்புறம் வகுக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி போடுங்க. 12,000 இன்ட்டு இது ஸ்கொயர் இல்லையா? எக்ஸ் ஸ்கொயர்னா எக்ஸ் இன்ட்டு எக்ஸ், ஏ ஸ்கொயர்னா ஏ இன்ட்டு ஏ. அது மேலே ஸ்கொயர்னா அந்த நம்பரே ரெண்டு தடவை பெருக்கணும். அப்போ 21 பை 20 இன்ட்டு 21 வகுத்தல் 20. இங்கே போட்டாச்சுங்களா? இப்போ ஈஸியாக அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இந்த சைபருக்கு இந்த சைபர், ஏன்னா இது தொகுதி, இது பகுதி. இந்த சைபருக்கு இந்த சைபர். இங்க பாருங்க, 2 ஓ 2 2, 6 2 12, இந்த 12 அடிக்கலாம். அடுத்தது ஓ 2 2, 3 2 6 அடிச்சாச்சு. இப்போ இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சைபர் இருக்குது. 30 இன்ட்டு 21 இன்ட்டு 21, புரியுதுங்களா? 30 பெருக்கல் 21 பெருக்கல் 21, இதுதான் ஃபைனலாக நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை வந்து அப்படியே பெருக்கி போடலாம். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த 21 ஸ்கொயர்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். தெரிஞ்சால் ஈஸியாக போடலாம். இல்லைன்னா 21 21 பெருக்குங்க.
இங்கே பாருங்க, 21 இன்ட்டு 21 பெருக்கணும் மூலமா 1 1 1, 2 1 2, 1 2 2, 2 2 4. சாதாரண ரெட்டை வரி பெருக்கல், இரண்டு வரி பெருக்கல். இப்போ கூட்டுங்க, 1 2 2 4, 4 போட்டிங்கன்னா 441. ரெண்டையும் பெருக்கணும்னா 441. அது கூட 30 பெருக்குங்க. அப்போ 441 இன்ட்டு 30, சைபர் தனியாக வச்சுங்க. 1 3 3, 4 3 12க்கு 2, மீதி 1, 4 3 12, 1 13. இந்த சைபர் போட்டுங்க. அப்போ 13,230 வருது. இதுதான் வந்து இந்த முதிர்வு தொகை 13,230. இங்கே பாருங்க, இந்த ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தான் இதுக்கு விடை. 13,230 தான் அந்த முதிர்வு தொகை. அப்போ அந்த நபர் 12,000-ஐ 5% கூட்டு வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்தினால் நிரந்தர வைப்பு முதிர்வு தொகையாக 13,230 பெறுவார். இதுதான் வந்து அதற்கான முழு விடை. இது வந்து ஈஸியாக போடக்கூடிய ஒரு கணக்கு. இதில் வந்து சிம்பிளாக கேட்டிருக்காங்க. இந்த ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரியே போடுங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த கணக்கை பார்க்குறவங்க இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி கூட்டு வட்டியில் ஒரு 5-6 மெத்தட் இருக்குது. அந்த மெத்தட்லாம் நான் போடுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு கணக்கு ஈஸியாக போட்டுடலாம். 2 கணக்கு வரும். கூட்டு வட்டிலேருந்து 2 கணக்கு, தனி வட்டிலேருந்து 2 கணக்கு, மொத்தம் 4 கணக்கு. அதனால் அடுத்த ஒரு எக்ஸாமில் இந்த மாதிரி இதே மாதிரிலாம் கேட்பாங்க. நம்பர்ஸ் தான் மாறி இருக்கும். அந்த 4-5 மெத்தட் போட்டோம்னா ஏதாவது ஒரு மெத்தட் வந்துடும். இதை பாருங்கள், இந்த கணக்கு ஈஸியாக புரியும். இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.